நிறைய பேருக்கு ஒரு கேள்வி, இப்போ நான் ஆன்மீக அணின்னு சொல்றோம், அவங்க DSF அணி, இவங்க SDK Rajan, இரண்டு பேரும் மல்டி மில்லியனர், நிறைய சொத்துக்கள் இருக்கு, பணம் கொடுத்து செய்வாங்க, 8 கோடி வீசுவாங்க, 16 கோடி 50 கோடி எடுப்பாங்க என்று என்கிட்ட தினம் பேசிட்டு இருக்காங்க. நேற்றைய தினம் அநேகர் என்னோடு கூட பேசினார்கள். அப்போ நீங்க செலவே செய்யட்டும், இந்த காலம்லாம் பணம் கொடுத்தா தானே டிசிக்கெல்லாம் பக்கத்தில் வருவாங்க, இல்லை என்றால் என்ன புதிய வானம் புதிய பூமி ஏற்பட்டு அன்றைக்கு தான் இவங்க காரியங்கள்லாம் நிறைவேறுமா என்று என்னோடு ஒருவர் பேசினார். நல்லா புரிந்து கொள்ளுங்க, கர்த்தர் எனக்கு அதிகமான ஆசீர்வாதத்தையும் ஐஸ்வர்யத்தையும் கொடுத்து வைத்திருக்கிறார். இதை எனக்கோ என் பிள்ளைகளுக்கோ கொள்ளுப்பருக்கோ சேர்த்து வைத்து விட்டு செல்ல வேண்டும் என்று நான் விரும்பவில்லை. நிச்சயமாக நான் இதை தியாகத்தோடு பெருந்தன்மையோடு ஊழியமாக, அதாவது இவங்க ஜியு போப் கால்டுவெல் போல, இவங்க கிளாரிந்தால் அம்மையார் போல, ரேனியஸ் ஐயா போல எனக்கு என்று நான் இறந்த பிறகு நம்முடைய தென்னிந்திய திருச்சபை வரலாற்றிலே இடம்பெற வேண்டும். என் மூலம் 44 லட்சம் திருச்சபை மக்கள் 88 லட்சமாய் மாற வேண்டும். ஆவிக்குரிய உன்னதங்களின் சகல ஆசீர்வாதத்தோடு திருச்சபை போதகர்களும் பிள்ளைகளும் எழும்பி பிரகாசிக்க வேண்டும் என்கின்ற ஒரு பிரதான நோக்கத்தோடு தான் நான் இறங்கி கொடுங்க. 24 திருமணத்திற்கும் கான்சன்ட்ரேட் பண்றேன். அதுல ரொம்ப அதிக கவனம் என்னன்னா, நான் பிறந்து வளர்ந்த ஊர் நேசரத்து, தூத்துக்குடி நேசரத் டயசிஸ். நான் வளர்ந்த ஊர் எல்லாமே பாளையங்கோட்டை கதீட்ரல். ஆகவே 2 திருமண்டலத்தையும் கண்ணின் மணியை போல பாதுகாத்து இந்த மொத்த 24 திருமண்டலத்திற்கு நற்சாட்சி கொடுக்கக்கூடிய திருமணம் உருவாக்க வேண்டும். ஆகவே இப்போ நாங்கள் என்ன செய்யறோம், கோரப்பள்ளம் பக்கத்தில், அதாவது எஸ்பி ஆஃபீஸ் கலெக்டர் ஆஃபீஸ்க்கு பக்கத்தில் ஒரு ஆஃபீஸ் தேடிட்டு இருக்கோம். நீங்கள் தூத்துக்குடியில் உள்ள நண்பர்கள் ஏதாவது ஒரு வீடு நல்ல கம்ஃபர்ட்டாக ஒரு தனி ரூமும் என்ன பார்க்க வர்றவங்களுக்கு வசதி எவ்வளோ இருந்தாலும் எனக்கு நீங்கள் தெரியப்படுத்துங்க. நிறைய பேர் சொல்கிறாங்க உள்ளூருக்குள்ள இருந்தால் போய் வர கஷ்டம், பார்க்கிங் வசதி கஷ்டமாக இருக்கும், நிறைய குருவானவர்கள் வெளியே தெரியாமல் வரணும்னு நினைப்பாங்க என்று. ஆகையினால கோரப்பள்ள பக்கம் நாங்கள் பார்த்துருக்கோம். இன்னும் நீங்கள் உங்களுக்கு வேறு ஏதாவது நல்ல இடங்கள் இருந்தால் எனக்கு நீங்கள் தெரியப்படுத்துங்க. 2ஆம் தேதிக்குள்ளே நம்ம ஒரு ஆஃபீஸை அங்கே ஆரம்பிக்க போகிறோம். அதே போல் அங்கே குக்கு வர்றவங்களுக்கு நல்ல பணிவிடைகள் வர்றவங்களுக்கு சாப்பாடு பிரியாணி கொடுக்கணும், அவங்கள நல்லா கவனிக்கணும் என்று சொல்லி நான் விரும்புகிறேன். இதில் நான் பணம் போட்டு பணம் எடுக்க மாட்டேன், நான் பிஸ்னஸ் மேன் கிடையாது. இப்போ SDK Rajan and DSF அவங்க பணம் போட்டு பணம் எடுக்கலாம், ஆனால் எனக்கு வந்து அது தேவையில்லை. எப்படி ஆகிலும் திருமண்டலம் மீட்கப்பட வேண்டும். அப்போ சொன்னாங்க, ஒரு டிசிக்கு இவ்வளோ ரூபா கேட்பாங்க, போன தடவை ஒரு டிசிக்கு இவ்வளோ ரூபா கொடுத்து ஓட்டை வாங்கினாங்க, ஆப்போசிட் அணியில் உள்ளவங்களுக்கு எக்ஸ்ட்ரா டபுள் கொடுத்து வாங்கினாங்க, நீங்கள் செய்வீங்களா? கண்டிப்பாக எந்த டிசிக்கும் நாங்கள் வெறுமனே செய்ய மாட்டோம். ஆனால் ஊழலற்ற ஒரு நிர்வாகத்தை கொண்டு வருவதற்கு தான் நான் போராடுகிறேன்.
என்ன 10ல் 1 நான் வந்து நானும் பெட்டி பெட்டியாக அள்ளிட்டு போகிற கல்ல என்னோடு பயணிக்கிறவர்களுக்கும் ஊழலை வெறுக்கணும். அவங்க பிரிஸ்டீஜுக்காக, அதாவது ஐஸ்வர்யவான்கள் பெரிய பெரியவங்க என் கான்டாக்டில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு சில பொறுப்புகள் வந்தாலும் அதை வந்து கண்ணியத்துக்கு பிரிஸ்டீஜுக்காக வைத்துக் கொள்வார்கள். இப்படிப்பட்ட திருச்சபை மீது பற்றுள்ள திருச்சபை வளர்ச்சிக்காக பாடுபடுகிறவர்களுக்கு அந்த கரஸ்பாண்டன்ஷிப்பு மற்றும் பொறுப்புகளை நான் கொடுப்பேன். ஆகவே இந்த பண வசதி இல்லாத காட்ஃப்ரே நோபல் அல்ல, கர்த்தர் எங்களுக்கு திரளான சொத்துக்களை கொடுத்திருக்கிறார். எங்கள் முன்னோர்கள் சம்பாதித்து வைத்து கொடுத்து சென்றிருக்கிறார்கள். இவைகளெல்லாம் தார வார்க்க போகிறோம். ஆகையினால என்னை நம்பி வந்தவங்க பசியாராம அவங்க திருப்தியோடு போக வேண்டும். அதான் சொன்னாங்க, என்ன வேர்க்கடலையும் காப்பியும் கொடுத்து தான் மற்றவங்க கொடுக்காங்க. இல்லை, நான் மட்டன் பிரியாணியும் கொடுப்பேன்னு சொல்கிறேன். என்னை தேடி வருகிறவர்களுக்கு உண்ண உணவை கொடுக்கணும். இயேசு கிறிஸ்து காலத்தில் அவரை தேடி சென்ற அவ்வளவு பேருக்கும் ஒரு நாள் கூட அவர் வெறுமனே அனுப்பலை, பசி தீர்த்து அனுப்பினார். அதே பிரின்சிபல்ல பசி தீர்த்து அனுப்பும். அதே போல அவங்க சொல்றாங்க, நாங்கள் வந்து எல்லா நிறைய சபை மக்களுக்கு நாங்களே சங்க காணிக்கையை கட்டி நாங்கள் தான் டிசியாக வரோம், அதனால எங்களுக்கு செலவு இருக்கு, நாங்கள் 1,50,000 செலவாகுது என்று சொல்லுகிறார்களாம். ஆகவே அந்த செலவழித்த பணம் எங்களுக்கு வேண்டும் என்று எதிர்பார்த்து தான் அவங்க கேட்குறாங்க. நிறைய பேர் எனக்கு வேண்டாம் என்று சொல்லி, யாரு வேணுமோ வேண்டாமோ எல்லாருக்கும் இந்த யார் இந்த DSF SDK Rajan என்ன செய்தாலோ அதை விட அதிகமான நன்மைகளை நான் செய்வேன் என்று உங்களுக்கு வாக்கு பண்ணிக்கிறேன். ஆனால் அதை திரும்ப எடுக்க மாட்டேன். அதாவது 8 கோடி போட்டு 16 கோடி எடுக்க நான் வரவில்லை. 8 கோடியும் போட்டு என் ரத்தத்தையும் சிந்தி என்னுடைய உழைப்பையும் கொடுத்து என்னுடைய எல்லாவற்றையும் தியாகம் செய்து என் தென்னிந்திய திருச்சபை TDTA வளர்ந்து பெருக வேண்டும், ஆவிக்குரிய உன்னதங்களின் சகல ஆசீர்வாதத்தோடு பெருக வேண்டும் என்பதுதான் என்னுடைய பிரதான நோக்கம். அதே போல அரசியல்ல பங்கு பெறாத நல்ல மூத்த குருவானவர் நான் தேர்ந்தெடுத்ததுக்கு ஏற்கனவே சொன்னேன், அப்படிப்பட்டவங்க தான் 5 வருடம் தான் அவங்களுக்கு சர்வீஸ் இருக்க வேண்டும். ஒரு ஜனாதிபதிக்கு 5 வருடம், ஒரு பிரதம மந்திரிக்கு 5 வருடம், ஒரு முதலமைச்சருக்கு 5 வருடம், அமைச்சர்களுக்கு 5 வருடம் இருக்கும் பொழுது MP MLA எல்லாருக்கும் 5 வருடம் தான். அப்போ நம்ம பேராயராக இருக்கவங்க 5 வருடத்தை இறங்கி போனாங்கன்னா அவங்க மனசில் தோணும், நம்ம அந்த 5 வருடத்தில் நம்ம திருமணத்துக்காக ஏதாவது ஒரு நல்ல காரியத்தை செய்து வைத்து விட்டு நாம் செல்ல வேண்டும் என்கிற ஒரு உத்வேகம் இருக்கும். ஒரு அணிக்குள்ள போய் சிக்கிக்கொள்ள மாட்டார்கள். ஆகவே இந்த பெருந்தன்மையோடு இந்த காரியத்தை நம்ம செய்ய போகிறோம். வைஸ் சேர்மன் யாரு, கிளர்ஜி செக்ரட்டரி யாரு, எல்லாவற்றையும் இப்பொழுதே நான் ஓரளவுக்கு கணித்து வைத்திருக்கேன். அவர்களுக்கே தெரியாது யாரை என்று சொல்லி. ஆனாலும் தன்னிச்சையாக தாந்தோணித்தனமாக நான் செய்ய மாட்டேன். உங்க எல்லாரையும் கூப்பிட்டு டிஸ்கஸ் பண்ணி தான் நான் செய்வேன். எந்த காலேஜஸ்க்கு யாரை செக்ரட்டரியை போகணும், ஸ்கூலுக்கு யாரை கரஸ்பாண்ட் போகணும், மேனேஜர் யார், ஸ்கூல் மேனேஜர் யார், உயர்கல்வி அது ஹையர் செகண்டரி மேனேஜர் யார், எல்லாவற்றையுமே ஓரளவு நிர்ணயித்து வைத்திருக்கிறேன். சரியா? அதனால நம்ம எல்லாம் சந்திப்பதற்கு கோரப்பள்ளம் பக்கத்து ஒரு ஆபீஸ். அதே போல திருநெல்வேலி டயசிஸ்க்கு பேராயர் இல்லம் இட்டேரி, அதாவது ரெட்டியார்பட்டி பக்கத்தில் ஒரு 3 கிலோமீட்டர், நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 7 கிலோமீட்டர், சாத்தான்குளம் எந்த ஒரு திசையன்விளை, முனிஞ்சிப்பட்டி, மூலகட்டி போகிற ரூட்டில் தான் என்னுடைய இல்லம் இருக்கிறது. இங்கு பிரைவேசியாக, அதாவது குருவானவர்கள் வெளியே தெரியாமல் வந்துட்டு போவதற்கு ஒரு பிரைவேசியாக இருக்கும். இது போயஸ் கார்டன் போல பெரிய தோட்டம், 3 ஏக்கர். இதில் உள்ளே வந்து நீங்கள் எந்த ஒரு மனக்கலக்கம் இல்லாமல் நீங்கள் என்னோடு கூட பகிர்ந்து கொள்ள முடியும். ஆகவே இங்கேயும் ரெண்டு குரூப் இருக்குது, டிஎஸ் குரூப்பு, vedanayagam குரூப் என்று இரண்டு குரூப் இருக்கிறது. இதுலேயும் ஆன்மீக அணி என்று சொல்லி மாறுபட்டு, அதாவது திருச்சபை வளர்ச்சிக்காக, அதாவது என்னுடைய முழு இது போஸ்டிங், ப்ரமோஷன், டிரான்ஸ்ஃபர், இந்த மூன்றுக்கும் பணம் வாங்கக்கூடாது, பழி வாங்குதல் இருக்கக்கூடாது, சரியா, பைபாஸ் பண்ணக்கூடாது. ஏழை நடுத்தர மக்களுக்கும் என்ன செய்யணும், வேலை வாய்ப்பை கொடுக்க வேண்டும். அதே போல தூத்துக்குடியில 600 ரூபாய் சங்க காணிக்கை, ஏழை மக்கள் கஷ்டப்படுறாங்க. அதனால தான் இந்த டிசிக்கு நிற்கிறவங்க அந்த பணத்தை கட்டிட்டு அதை எடுக்கணும்னு பார்க்குறாங்க. அதனால திருநெல்வேலிக்கு 300 ரூபாங்கிறது போல தூத்துக்குடிக்கும் இந்த ஆட்சி என்னுடைய கையில் ஒப்படைக்கப்பட்ட பிறகு முதல்ல செய்யக்கூடிய தூத்துக்குடிக்கும் சங்க காணிக்கை 300 ரூபாயாக குறைக்கப்படும். 600லிருந்து 300ஆக குறைக்கப்படும். திருநெல்வேலியும் 300 ரூபாய், தூத்துக்குடிக்கும் 300 ரூபாய் என்று. அப்போ சொல்றாங்க நிறைய பேர், அதுக்கு பணம் டயசிஸ்க்கு ஃபண்டு வேணுமே என்று சொல்றாங்க. ஃபண்டு எல்லாம் அநேக வாய்ப்புகள் இருக்கு. அதாவது நிறைய கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் கட்டி அதுக்கு ரெண்ட் வர வைக்கலாம். நிறைய கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸுக்கு அந்த வாடகை வந்து அப்டேட் பண்ணாம ரொம்ப அண்டர் வேலிக்கு இருக்கு. திருநெல்வேலி டைஸ்ல அப்படி தான் இருக்குது. என்னைக்கோ ஒரு நாள் 25 வருஷத்துக்கு முன்னாடி 500 ரூபா வாடகைக்கு வந்திருப்பாங்க. இன்றைக்கு அந்த இடத்துல 25,000 ரூபா வாடகை இருக்கும். ஆனால் அதை அப்டேட் பண்ணாம அந்த 500 ரூபா வாடகையிலே போயிட்டு இருக்கு. இவங்க 3-4 கை மாத்திலாம் விட்டுட்டு போயிருக்காங்க. திருநெல்வேலி எனக்கு நிறைய இடத்துல சங்கரன் கோயில் இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா பாளையங்கோட்டை கதீட்ரல் பக்கம் எல்லாமே இப்படிதான் இருக்குது. இதை எல்லாவற்றையும் நான் சீர்திருத்த போகிறேன். இது இன்றைக்கு கரண்ட் ரேட், இன்றைக்கு என்ன வாடகையோ அந்த ரேட்டை நம்ம டயசிஸ்க்கு வர வைக்கணும். தொண்டு தொட்டு ரினியூவல் பண்ணாமல் இருக்கிறவங்கள ரினியூவல் பண்ண வைக்கணும். இப்படிலாம் நிறைய திட்டங்கள். ஆகவே இந்த டயசிஸ்க்கு வருவதற்கு நிறைய வருமானத்துக்கு இருக்குது. அதனால் இந்த ஆசிரியர் பணி நியமனத்துக்கு டொனேஷனை நிறைய கொடுன்னு கேட்கக்கூடாது. ஏன்னா 7 லட்சம் ரூபாய் இப்போ தூத்துக்குடி டயசிஸில் ஒரு காலேஜ் லெக்சரர் பதவிக்கு வராங்கன்னா 7 லட்சம் ரூபாய் டயசிஸ்க்கு டொனேஷன் கொடுக்க வேண்டியிருக்கு. அந்த 7 லட்சம் ரூபாயை பெரட்டவோ வட்டிக்கு வாங்கவோ திராணி இல்லாத ஏழை குடும்பங்கள் நம்முடைய திருமணத்தில் அநேகர் இருக்கிறார்கள். அவர்கள் என்ன செய்வார்கள்? ஆகவே அதெல்லாம் நேர கீழே குறைச்சிருவோம். 1 லட்சத்துக்கு உள்ளதான், 1 லட்சம் தான் மேக்சிமம் இருக்கணும் கான்ட்ரிபியூஷன். அதுவும் எக்ஸம்ஷன் கொடுக்கணும். ரொம்ப ஏழை, அவங்களுக்கு முடியவே இல்லைன்னா நம்ம கையிலேருந்து, அதாவது நானே என் கையிலேருந்து 1 லட்சம் போட்டு கூட அவங்களுக்கு இலவசமாக அந்த பணி நியமனத்தை ஒப்படைக்க வேண்டும். இதுதான் என்னுடைய முழு தாகம், என்னுடைய விருப்பம். இந்த அணியுடைய எல்லாத்தையும் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிட்டேன். தூத்துக்குடிக்கு கோரப்பள்ள பக்கத்தில் ஒரு ஆஃபீஸ் போட போகிறோம். இங்கு பேராயர் இல்லம் இட்டேரில் இருக்குது, இது ஒரு ஆஃபீஸ், ரெண்டும் இயங்கும். ஆகவே எக்காரணத்தை கொண்டு நீங்கள் பயப்படாதீங்க. ரெண்டு பக்கமும் ஐயோ டிசி நாங்கள் செலவழிச்சிருவா, இவர் தரமாட்டாரோ ஐயா என்று நினைக்காதீங்க. அவர்களை விட, என்ன டிஎஸ்எஃப் எஸ்டிகே விட கூட நாங்கள் தருவோம். ஆனால் திருடி எடுக்க மாட்டோம். இதுதான் எங்கிட்ட உள்ள வித்தியாசம். அதே போல் இங்கேயும் உங்களுக்கு எக்ஸ்பெண்டிச்சர் என்ன ஆகுதோ அதை நாங்கள் தாரோம், திருடி எடுக்க மாட்டோம். என்னோட பயணிக்கிறதும் திருடி எடுக்கிறவங்க வரக்கூடாது.
மக்களுக்கு நல்லது செய்யுங்க, திருச்சபைக்கு நல்லது செய்யுங்க, உங்களுக்கு பரலோகத்தில் பொக்கிஷத்தை சேருங்க, அங்கே தான் உங்களுக்கு கிரெடிட் கூட வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு பெரிய எண்ணத்தோடு உள்ளவங்க என்னோடு கூட பந்திக்கு முந்து படைக்கு பிந்து என்று பழமொழி என்று இதில் நீங்கள் முன்கூட்டியே ஆஜராகுங்க. முன்கூட்டியே இந்த என்னுடைய பயணத்தில் இங்கே சேர்ந்து இந்த பொறுப்புகளுக்குள்ள வர வேண்டும் என்றால் முன்கூட்டி என்னோடு கூட சேர்ந்து பேசுங்க. நம்ம எல்லாம் பேசி ஒருங்கிணைத்து ஒரு டிசைட் பண்ணி ஒரு அருமையான ஒரு நிர்வாகத்தை ஏற்படுத்த போகிறோம். ஆகவே கவலைப்படாதீர்கள். 2ஆம் தேதி நல்ல செய்தி வரும். அதற்கு முன்னதாக இன்னும் அநேக வீடியோக்கள் மூலம் உங்களோடு கூட நான் தொடர்பு கொள்வேன். மீண்டும் ஒரு நல்ல செய்தி உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless.